அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி ஏஷியன் இந்த டேப் பார்த்தீங்கன்னா நம்ம விப்ரோ டேப்புன்னு சொல்லுவோம். இந்த பேப்பர் டேப்பை வச்சு நம்ம ஈஸியாக design பண்ணலாம். இது நம்ம வாலில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவு தான். நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா செலவில் இந்த நம்ம டிசைன்ஸை பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து டிசைன்ஸ் போகிறதுக்கு நிறைய செலவாகுது. அதெல்லாம் இருக்கிற கலர் வச்சு கொஞ்சம் சிம்பிளாக பண்ணி விடுங்க, ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா செலவு பண்ணால் போதும் அந்த வாலுக்கு. அது ஏன்னா எல்லாமே சாம்பிள் பேஸ் கலர் தான். ஏன்னா ஒரு வால் ஒரு ஒரு கலரு ஒரு ஒரு அஞ்சு கலராக வாங்கி நம்ம இதில் பண்ணுறோம். இதுதான் இது. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. வாட்டர் பேஸு மட்டும். அப்புறம் வந்து இந்த டேப்பு, இந்த பேப்பர் டேப்புன்னு சொல்லுவோம். அந்த பேப்பர் டேப்பை வாங்கி வச்சு ஈஸியாக இது வந்து சிக்ஸாக் மாதிரி நம்ம டிசைன்ஸ் எப்படி எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒட்டி அதுக்கப்புறம் நம்ம இதை பண்ணுறோம். இது எத்தனை லேயர் பண்ணணும்? ரெண்டு லேயர் பண்ணணும். ஃபுல்லாகவே இதை வந்து ரெண்டு லேயர், அது மாதிரி ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டேப்பு பிரித்து அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art design எல்லாமே போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் போட்டாச்சு. ரெண்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டேப்பு வந்து பொறுமையாக பிச்சு எடுங்க. ஏன்னா ஒவ்வொரு லேயரும் வந்து நீங்கள் பொறுமையாக பிச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்ட design கிடைக்கும். இது வந்து ட்ரையாக விடுங்க. ட்ரையாக விட்டு அதுக்கப்புறம் பிச்சிங்க. ஈரமாக இருக்கும்போது உடனே பிச்சிங்கன்னா என்ன ஆகுனா அந்த கலரோட கொஞ்சம் சேர்த்து வரும். அதனால் கொஞ்சம் ட்ரை ஆன உடனே அதன் பிறகு போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப செலவும் இல்லை, அதிக செலவே கிடையாது. ஏன்னா நம்ம வேறு வேறு டிசைன்ஸ் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த இந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணும்போது உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். அதேமாதிரி வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் வந்து நிறைய வாங்கியிருப்பீங்க. ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு கலரு, நிறைய கலர் வாங்கியிருப்பீங்க. அதில் மீதி இருக்கிற கலர்லாம் மொத்தமாக எடுத்து அதன் பிறகு வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. இது வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும்தான். நீங்கள் எனாமலில் போடலாமா? எனாமல் தேவையில்லை. ஏன்னா எனாமலில் போடும்போது என்ன ஆகுனா வந்து ட்ரை ஆகாது. அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா இது வந்து போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வாட்டர் பேஸ்னால் குயிக்காக ட்ரை ஆகிடும். உடனே காஞ்ச உடனே நம்ம அடுத்த அடுத்த லேயர் ரெண்டு லேயர் போட்டுட்டு உடனே குயிக்காக முடிச்சிடலாம். இது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நம்ம ஒரு டூ ஹவரில் முடிஞ்சிடும் இந்த ஒர்க்கு. அதுக்கு நீங்கள் வந்து வாட்டர் பேஸில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. டேப்பை பிரிக்கும்போது பொறுமையாக பிரிங்க. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இழுக்காதீங்க டேப்புன்றது. ஏன்னா அந்த லைன் வந்து வர சென்டரில் வர ஒயிட் லைனுன்றது ரொம்ப முக்கியமானது. அதுக்காக வந்து நீங்கள் டேப்பு பிரிக்கும்போது நான் பொறுமையாக பிரிங்க. இது இந்த கலரில் தான் பண்ணலாமா? நீங்கள் எந்த கலரில் வேணாலும் பண்ணலாம். இந்த ரூம் கலருக்கு மேட்சிங்காக நீங்கள் எந்தெந்த கலர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைப் வந்து நீங்கள் எந்த டைப்லாம் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்தெந்த டைப்பில் ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்குலாம் ஒட்டிட்டு அதன் பிறகு பிரிங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ போகிறோன்னா ஒவ்வொரு வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நம்ம நீங்கள் எல்லா வீடியோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டில் தள்ளி விட்டுறீங்க. அதுமாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்கும்போது நம்ம ஏன்னா நீங்கள் பயன்பெறதுக்காக தான் நம்ம வீடியோலாம் போகிறோம். ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கு எப்படி எப்படி பண்ணுறோம், டிசைன்ஸ் எப்படி எப்படி பண்ணுறோம், அதை நீங்கள் நீங்களும் கற்றுக்கணுன்றதுக்காக தான் நம்ம போடுறது. அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ஆல் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் போடுறோம், art design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design, கோயில் பெயிண்டிங்கு, நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். இதில் முழுக்க முழுக்க பார்த்தோம்னா எல்லாமே நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு போட்டுங்க. ஒரு கோடோட விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. மேக்ஸ் ரெண்டு கோடு ஃபுல்லாகவே ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் வந்து ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி டேப்பை வந்து பிரிக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிட்ட பிறகு அதன் பிறகு நீங்கள் பிரிக்கணும். நீங்கள் ஈரத்தோடு பிரிக்கும்போது என்னென்னா அந்த டேப்பு ஓரத்தில் இருக்கிற அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஓரத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் பிச்சின்னு அது சைடில் கொஞ்சம் வடிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஃபுல்லாகவே ட்ரையாக விட்ருங்க. ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எது எதில் பண்ணலாம், நீங்கள் வந்து மினிமம் இது கலர் பார்த்தீங்கன்னா கம்மியான குவாலிட்டியில் இருக்கிற கலர்லேருந்து ஹை ரேஞ்சு கலர் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். இதில் இது வந்து எல்லா கலரும் சாம்பிள் கலர் வாங்கி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே மினிமம் ஒரு லிட்டர் கிடைக்கும். நீங்கள் ஒரு லிட்டர் விட்டுட்டு நீங்கள் சாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா நூற்றி பத்து ரூபா தான் சாம்பிள் விற்கும். அதை வாங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.